விருது பெற்ற கலைமாமணிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய கலையை, கலை தொண்டை இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். ஆக அந்த உழைப்பை அரசு அங்கீகரித்தது போற்று அங்கீகரித்து போற்றக்கூடிய இந்த பாராட்டு தான் தலை சிறந்த பாராட்டு. நம்முடைய துணை முதல்வர் தம்பி உதயநிதி எடுத்து சொன்னது போல, நம்முடைய ஏழிசை நாடகமன்ற துணைத் தலைவர் சந்திரசேகர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியதைப் போல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா கையால முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெற்ற இந்த கலைமாமணி விருதை இன்னைக்கு நீங்களும் பெற்றிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய மூன்று ஆண்டுகளுக்கும் சேர்த்து பல்வேறு கலை பிரிவுகளில் விருதுகளை வழங்கி நானும் பெருமை அடைகிறேன். இயல், இசை, நாட்டியம், நாடகம், திரைப்படம், சின்னத்திர, இசை நாடகம், கிராமிய கலை கலைகள், இதர கலைப்பிரிவுகள்னு கலைத்துறையினுடைய எந்த பிரிவும் விடுபட்டு விடக்கூடாதுன்னு கவனத்தோடு இந்த விருதுகளை வழங்குகிற ஏழிசை நாடக மன்றத்திற்கு என்னுடைய மனதார சிறப்புக்குரிய பாராட்டுக்கள்.